அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். சென்ற காணொளியில் குறிஞ்சி பாடலில் தோழியும் தலைவியும் தினைப்புலம் காத்த செய்தியை பார்த்தோம். இந்த காணொளியில் அருவியில் நீராடிய தலைவியும் தோழியும் நிலை என்னவா இருந்தது அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். பாடல் வரிகள் 54லிருந்து 61 வரை. அண்ணல் நெடுங்கோட்டு இழிதரும் தெள்நீர் அவிதுகில் புரையும் அவ்வொளி அருவி தவிர் இல் வேட்கையோடும் தாண்டாது ஆடிப் பளிங்கு சொரிவு அன்ன பாய்சுனை குடை நளிபடு சிலம்பில் பாயம் பாடி பொன் ஏரி மணியின் சிறுபுறம் தாழ்ந்த எம் பின்னிரும் கூந்தல் பிழிவனம் துவரி உள்ளகம் சிவந்த கண்ணோம் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, தலைவனின் நெடிய மலை உச்சியிலிருந்து விழுகின்ற தெளிந்த நீரை உடைய அந்த அருவியானது அழகான துணியை போன்று, வெண்மையான துணியை போன்று இருப்பதாக கூறுகிறார்கள். அதாவது துணியை போன்ற அழகிய வெள்ளை அருவியில் நீங்குதல் இல்லாத விருப்பம் உடையவர்களாக ஒளிவின்றி விளையாடினோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அந்த வெண்மையான அருவியில், அதாவது தலைவனோட ஊரிலிருந்து வந்த அந்த வெண்மையான நீரில் இருந்து விளையாடினதுக்கப்புறம் அதிலிருந்து மேலேறி வருவதற்கு மனமில்லாமல் அதில் நீண்ட நேரம் விளையாடி கழித்தோம் அப்படிங்கிறத மேற்கண்ட வரிகள் சொல்கிறது. அது மட்டுமல்லாமல் பளிங்கினை கரைத்து சொரித்தாற் போன்ற அகன்ற சுனையில், பளிங்கை அதாவது அந்த நீரோட தன்மை எப்படி இருக்குது அப்படின்னா ரொம்ப வெண்மையாக, எந்த மாசு இல்லாமல் அப்படி தெளிந்த நீரோடைய அந்த இடத்துல இருக்குது அந்த சுனை அப்படின்னு கூறுகிறார்கள். அதாவது பளிங்கினை கரைத்து சொரிந்தாற் போன்ற அகன்ற சுனையில், பெரிய சுனையில் குடைந்து விளையாடும் இடத்தே, போய் அங்கங்கே விளையாடும் இடத்தை அடர்ந்த மலையில் எங்கள் மனதிற்கு ஏற்றாற் போல எங்கள் மனம் போன போக்கில் நீண்ட நேரம் அந்த சுனை அருவியில் விளையாடினோம் என்று தோழி அன்னையிடம் கூறுவதாக இருக்கிறது. அதற்கு ஏற்றாற்போல அந்த சுனை நீரில் நீராடும் பொழுது அடர்ந்த மழையில் எங்கள் மனதிற்கு ஏற்றாற்போல பாடல்களும் ஆடல்களும் பாடி மகிழ்ந்தோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டுமல்லாமல் பொன்னில் பதித்த நீலமணியைப் போல எங்கள் சிறிய முதுகில், அதாவது நீலமணியைப் போல முதுகில் படர்ந்த எங்களது அழகாக பின்னப்பட்ட கரிய கூந்தலை, நீரில் நனைந்திருக்கும் இல்லையா, அந்த கூந்தலை பிழிந்து உணர்த்தினோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அருவியில் ரொம்ப நேரம் குளித்ததுக்கு பிறகு அந்த நனைந்த தலைமுடியை உலர்த்துவதை இங்கு அழகாக கூறுகிறார்கள். அதாவது கரிய நெடிய கூந்தல் பிழிந்து உலர்த்தினோம் என்று தோழி கூறுகிறாள். பின்பு இந்த மாதிரி சுனை நீரில் குளித்ததற்கு பிறகு அவர்கள் நீண்ட நேரம் நீரில் விளையாடியதன் விளைவாக அவர்கள் இருவர் கண்களும் மிகவும் சிவந்து வெப்பமுடையதாகவும் காணப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கண்கள் சிவந்த கண்கள் உடையவர்களாக ஆனார்கள். அப்போது நீண்ட நேரம் நீரில் விளையாடியதற்கான அறிகுறியாக அந்த கண்கள் சிவந்திருந்ததை தோழி அன்னையிடம் விளக்குவதாக மேற்கண்ட வரிகள் கூறுகிறது. அதாவது சுனை நீரில் தன் இஷ்டம் போல அழகாக.